Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் கனவு நிலை உரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று பதினொன்று. காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன்கொல் விருந்து.
காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன்கொல் விருந்து.
காதலர் தூதொடு வந்த கனவினுக்கு யாது செய்வேன்கொல் விருந்து.
பிரிவினால் வருந்தும் என் துயர் தீர்க்க காதலர் அனுப்பிய தூதோடு வந்த கனவினுக்கு நான் எவ்வாறு விருந்தளித்து உபசரிப்பது?